ஒன்னே ஒண்ணுதான் பாக்கி இருக்கு. சரியா? என்ன? சிரைத்தல் அல்லது குறைத்தல், ஹல்க் அல்லது தக்சீர். அது என்ன செய்யணும்? 7 சுற்றுகள் முடிந்தவுடன் ஆண்கள், இப்ப ஆண்கள்னா யாரு? ஹஜ் தமத்து செய்பவர்கள், புரியுதுங்களா? தலைமுடியை சிரைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து ஹஜ்ஜுடைய நாட்கள் நெருக்கமாக இருந்தால் தலைமுடியை குறைத்துக் கொள்வது சிறப்பு. இப்ப நம்ம போறதெல்லாம் இந்த ரெண்டாவது வகை. அடுத்து இன்னும் ஒரு 10 நாள்ல நமக்கு ஹஜ் வந்துடும். அப்ப தலைமுடியை எல்லா பகுதியிலிருந்தும் கடையில போய் செய்யணும். அதுக்கு காசுக்கு சில பேர் கருமிப்பட்டுக்கிட்டு கத்திரிக்கோல் எடுத்துட்டு போயிட்டு இப்படி இப்படி வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லா பக்கத்திலிருந்தும் தலைமுடியை குறைக்க வேண்டும். சும்மா ரெண்டு பக்கம் இப்படி இழுத்துக்கிட்டு ரெண்டு முடியை வெட்டிவிட்டா அது குறைத்ததாக ஆகாது, அது மார்க்கத்தை கேலி செய்ததாக ஆகிவிடும். அல்லாஹ் பாதுகாப்பானா. இப்போ உங்க பிள்ளைய போய் முடி வெட்டிட்டு வாங்குறீங்க, உங்க பிள்ளைய போய் முடியை குறைச்சிட்டு வாப்பாங்கிறீங்க. அவன் போய் பாத்ரூம்ல போய் இப்படி ரெண்டு சிண்டு எடுத்து இப்படி வெட்டிக்கிட்டு அப்படியே வர்றான். அப்புறம் அது என்னப்பா முடி வெட்ட சொன்னா காணுமே, எங்க வெட்டியா இல்லையா? இல்லப்பா நான் வெட்டிவிட்டேன். எங்கடா வெட்டினேன்? ஒன்றுத்தையும் காணுமே, இந்த அங்கே போய் இப்படி வெட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னா என்ன செய்வீங்க நீங்க? அதை பற்றியெல்லாம் கரெக்டாக கன்னத்தில் அறையக்கூடாது, வேற எங்க வேணாலும் அடிக்கலாம். என்ன அப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இன்றைக்கு மக்கள் எப்படி நகைப்பாக எடுத்துக்கொண்டார்கள், புரியுதுங்களா? அதெல்லாம் தப்பு. அது இல்லை. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு இந்த விஷயத்தை சொல்லி கொடுத்தாங்க? அல்லாஹ் எதுக்கு இதை சொல்றான்? முஹல்லிகீன ரூஸக்கும் வ முகஸ்ஸிரீன ஷேഖினா அவ் முகஸ்ஸிரீன வ முஹல்லிகீன ரூஸக்கும் வ முகஸ்ஸிரீன். கஸ்ர் என்றாலே சுருக்குதல். இங்க தக்ஸீர், கஸ்ஸர யுகஸ்ஸிர், தஃஈலுடைய வசன், அதிகமாக குறைத்துக் கொள்வது. இப்ப எல்லா பக்கத்திலிருந்தும் எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைத்துக் கொள்றது. சரி, சிரைப்பதை ஹஜ்ஜுக்காக மட்டும் வைத்துக் கொள்ளலாம். இத்துடன் உம்ரா நிறைவேறுகிறது. சரி, இப்ப இங்க ஒரே ஒரு விஷயம் நான் இங்க கூறப்பட்டிருக்கேன், சில பின்னாடி இருக்கான்னு சொல்லி இருங்க. சரி, பின்னாடி. இப்ப பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு சிரைத்தல் கிடையாது. அவங்களுக்கு விரலின் ஒரு நுனி அளவு, புரியுதுங்களா? ஒன்று அந்த இடத்துல செய்யலாம், அல்லது அங்க செய்யணுங்கிற அங்க அதாவது முடி அந்நிய ஆண்கள் பார்த்துருவாங்க, அந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா தாராளமா அவங்க ரூம்ல போய் அதுக்கு பிறகு அங்கிருந்து அவங்களுடைய அதாவது சடையிலிருந்து விரலுடைய ஒரு நுனி அளவு மட்டும் அவங்க வெட்டி கொள்ள வேண்டும். அப்ப சிரைத்து விட்டால் அல்லது முடியை குறைத்து கொண்டால், பெண்களுக்கு விரலின் ஒரு நுனி அளவு முடியை எடுத்துக்கொண்டால் உம்ரா நிறைவுற்றது. அல்ஹம்துலில்லாஹ்.